Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தெய்வ வார்த்தை 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6வது அதிகாரம் 20வது வசனம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, வீணாக அதிகமாக பேசாதீங்க. அல்லேலூயா. வீணாக பேசுவதுன்னா உங்களுக்கு நல்லா தெரியாதுன்னு ஒண்ணு இல்ல. ஒரு தேவையில்லாத ஒரு காரியத்துக்காக, அதான் ஒரு கடுகு போல உள்ள விஷயத்த, அதான் ஒரு பலூன் மாதிரி இருக்கும், ஊதுனா பெருசாக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. வீடுகள்ல சின்ன சின்ன காரியமா இருக்கும், கடுகு மாதிரி தான் இருக்கும். ஆனா பொட்டி எண்ணெயை ஊத்துனோம்னா அடுப்புல வச்சு பொட்டி தெறிக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சில காரியங்கள் குடும்பங்கள்ல கூட, அநேக குடும்பங்கள்ல சின்ன சின்ன ஹஸ்பண்ட் மனைவிக்குள்ள இல்ல பிள்ளைங்களுக்குள்ள அநேக காரியங்கள், இல்ல வேலை ஸ்தலங்கள்ல சின்ன காரியமா தான் இருக்கும். ஆனா யாராச்சும் கொஞ்சம் ஏத்தி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அப்படி லேசா தட்டி விடுவாங்க, மற்றவங்க பொட்டி தெரிச்சிருவாங்க. ஆமா நீ செஞ்சிருப்பா, அப்படி இப்படி, நீ அவன் இவன், நீ அந்த மனுஷன், நீ இந்த பொண்ணு, அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அல்லேலூயா. சீர்காடான வீண் பேச்சுகளுக்கு விட்டு விலகுன்னு அல்லேலூயா தேவன் சொல்லுகிறாரு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? யாராச்சும் ஒரு ஆளு நம்ம வேலை செய்யறோம், நம்மளாம் ஸ்கூல்லயா காலேஜ்லயா வீட்டிலயா யாரோ ஒரு ஆளு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அந்த வார்த்தை நிமித்தம் அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நம்ம பெருசா அதை கொண்டு போக கூடாது. ஒருவேளை நம்ம பிள்ளைங்க, ஒருவேளை நம்ம குடும்பத்தை நம்ம ஹஸ்பண்டோ மனைவியோ இல்ல அம்மா அப்பாவையோ மாமியாரோ மாமனாரோ யாரோ ஒரு ஆள் சொல்லிட்டா அந்த வசனத்தை நம்ம ஒரு வார்த்தையை சொல்லும் போது என்ன செய்யணும்? அதை நம்ம ஏன் அதை என்ன செய்யணும்? அந்த பிரச்சனையில ஒரு வார்த்தையை சொல்றாங்கன்னா அந்த வார்த்தையை நம்ம மற்றவங்களை சொல்றதுனால, ஒருவேளை உங்க புருஷன்ட்ட நீங்க மனைவியா இருந்தா, இல்ல ஒரு நீங்க ஹஸ்பண்டா இருந்தா உங்க மனைவிட்ட, இல்ல பிள்ளைங்களா இருந்தா ஒரு காரியம்னா யாரோ ஒரு ஆளு உங்களை பத்தி எதை சொல்றாங்க, அதை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தையை கடுகு மாதிரி உள்ள வார்த்தையை கொண்டு வீட்டுல கொண்டு போட்டு என்ன சட்டியில என்ன செய்வாங்க, கடுகை போட்டு எண்ணெய் போட்டுருவாங்க, ஊத்திடுவாங்க. கொட்டி திரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அல்லேலூயா. எந்த காரியத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த வார்த்தை நம்ம பேசுறதுனால மற்றவங்க காயப்படுவாங்களா, மற்றவங்க வேதனைப்படுவாங்களா, இதெல்லாம் யோசிக்கணும். ஆனா அநேகர் இந்த நாட்களை யோசிக்கிறதே கிடையாது. நம்ம கையில நம்மளை குறிச்சு ஒரு ஆள் பேசிட்டா அவன் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாம். அவங்க நம்ம நினைப்போம், யாரா இருந்தா என்ன, இந்த வார்த்தையை எப்படி பேசியிருக்கலாம், அது செஞ்சிருக்க கூடாது, இது செஞ்சிருக்க கூடாது. நல்லா யோசிங்க. உங்க பிள்ளை மற்றவங்க பிள்ளை எல்லாம் தப்பு பண்ணும்போது யோசிச்சு பாருங்க, நீங்க நீதிபதி போல பேசியிருப்பீங்க. எப்படின்னா அது தப்பு தானே, அவங்க செஞ்ச ரூல்ஸ் படி அது தப்பு தானே, இது தப்பு தானே சொல்லுவீங்க. ஆனா உங்க பொண்ணோ உங்க பையனோ உங்க புருஷனோ உங்க மனைவியோ உங்க அம்மாவோ அப்பாவோ உங்க மாமனாரோ மாமியாரோ உங்க குடும்பத்தாரோ உங்க ஃப்ரெண்டோ யாரோ தப்பு பண்ணும்போது நீங்க என்ன சொல்லுவீங்க? கிரிமினல் லாயர் மாதிரி. எப்படி அது இல்ல, அந்த சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது. மழை பெய்ய மாதிரி இருந்து சொல்லுவாங்களே, மழை பெய்ய மாதிரி வந்து ஆனா பெய்யலைன்னா அதுக்கு வேற காரியங்களை சொல்லுவாங்க. அல்லேலூயா. தேவப்பிள்ளை, எதையும் பேசுறேன்னு பேசக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு மேல கை வைக்கும் போது மட்டும் நம்ம கிரிமினல் லாயர் மாதிரி மாற்றோம். அதே மற்றவங்க குடும்பங்கும் போது நாக்கு நிசாரம் பேசி தள்ளிடுது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நாம அப்படி பேசுற பிள்ளைகளா தேவ பிள்ளைகளா இருக்கக்கூடாது. எப்படி ஏசப்பாவை கும்பிடுறவங்க அப்படிப்பட்ட பிள்ளைகளை சீர்கேடான பேச்சுகள், அதை கிழவிகள் பேச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க இருக்கவே கூடாது. 4 பேர் கூட தெருவுல இருந்தா வந்துட்டா போதும், தேவையில்லாததா பேசிக்க அப்படி இப்படி, அந்த வீட்டுக்காரன் இங்க இப்படி, இந்த வீட்டுக்காரன் இப்படி நீங்க சொல்லுகிற நீங்க சொல்லுகிற பிள்ளைகளா இருந்தா உங்க குடும்பத்துக்கு அது பாவம் சாபமா இருந்த பிள்ளைகளை எப்படி சீர்கேடான எந்த பேச்சையும் பேசாதீங்க. நல்ல காரியம் இருக்குதா உங்க வாழ்க்கையில? ஏதாச்சும் நல்ல காரியம் உண்டா? அந்த பொண்ணு படிக்கலன்னு சொன்னா ஐயோ அந்த பிள்ளைக்கு டியூஷன்ல சேர்த்து விடுங்க, நல்லா படிக்கும், அது நல்ல காரியமா இல்லையா? அந்த ஒருவேளை அந்த குடும்பத்துல வந்து ஒரு பொண்ணு கல்யாணம் முடிக்காம இருக்குது, அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஐயோ இந்த பொண்ணை கல்யாணம் கட்டிச்சு விட சொல்லுவாங்களே, கல்யாணம் முடிக்க காசு இல்லாம இருக்கிறாங்க, நம்ம தெருவுல ஒரே தெருவுல இருக்கோம், அவங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோமா, அது நல்ல காரியம். அதை விட்டுட்டு அந்த பிள்ளை கல்யாணம் முடிக்கிறது அவங்க சொல்றது என்ன, அவங்க அம்மா அப்பாக்கே லேட் மேரேஜ் தானே, இல்ல அந்த குடும்பத்துல எல்லாம் இப்படி சாபம் போல, இப்படி வீண் பேச்சு ஹல்லேலூயா இருக்கவே கூடாது. நம்மளால முடிஞ்சா மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க கீழே யாராச்சும் வேலை செய்யறாங்களா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்க அதை விட்டுட்டு அவங்க சபிக்கப்பட்டவங்க அதனால நம்ம கீழே அடிமையா வந்து வேலை செய்யுங்க. யாருமே தேவ பிள்ளைகளை அடிமைகளை இல்ல. வீணாத பேசாதீங்க. வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, ஏதோ தானோன்னு பேசுறது. உங்க பிள்ளைங்களை யானோ தானோன்னு யாராச்சும் பேசுற நீங்க விடுவீங்களா? நம்ம பிள்ளைங்களை மாதிரிதான் மற்றவங்க பிள்ளைங்களும், நம்ம சகோதரிய மாதிரிதான் மற்றவங்க சகோதரியும். நம்மள்ட்ட வந்துட்டாங்க இதான் சான்ஸ் சொல்லி அவங்கள வச்சு தீட்டிடக்கூடாது. அவங்க சூழ்நிலை நம்ம கிட்ட வந்திருக்காங்க, ஒரு நாளும் கேட்க மாட்டாங்க, சரி கேட்டுட்டாங்க, உதவி செய்யணும். ஹல்லேலூயா. உங்களால என்ன முடியும் அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு நம்ம காலைக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னா நமக்கு அடிமை கிடையாது. ஹல்லேலூயா. தேவ வசனத்தை திரும்பி வாசிங்க. வசனம் என்ன சொல்லுது? சீர்கேடான வீண் பேச்சு. இந்த வீண் பேச்சினாலதான் நிறைய குடும்பங்கள் டைவர்ஸ் லெவல்ல குடும்பத்துல பிரிவினை. பார்த்தா புருஷன் மனைவிக்கு 50 வயசு, புருஷனுக்கு 55 வயசு, ஆனா டைவர்ஸுக்கு அப்ளை பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான காரியம் யோசிச்சு பாருங்க. நம்ம அம்மா அப்பா இருக்கிறாங்க, நம்ம அம்மா அப்பாய்க்கு வந்து அப்பாய்க்கு 80 வயசு, அம்மாய்க்கு வந்து 75 வயசு. டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணா எப்படி இருக்கும்? பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? அவங்க மன அழுத்தம் எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க தேவ பிள்ளைகளே. அடுத்தவங்க குடும்பத்தை பிரிக்கிறத ஒரு ஆனந்தம் இருக்கா? இல்லவே இல்லை. மத்த பிள்ளைங்க படிக்கலன்னா அந்த அம்மா அப்பாட்ட நல்லா டியூஷனுக்கு சேர்த்து விடுங்க. பிள்ளைங்களை காலையில எந்திரிக்க வச்சு பக்தியான பாடலை கேட்க வைங்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆண்டவரை தேடுங்க, நல்ல காரியங்கள் செய்யுங்க. அதை விட்டுக்கிட்டு இன்னைக்கு உங்களை நன்மை மற்றவங்க செய்ய முடியுமா? அதை மட்டும் செய்யுங்க. வீண் காரியம் அடுத்தவங்க காரியத்துல தலையிடுறது கொஞ்சம் கவனமா இருங்க. ஒருவேளை பக்தி காரியத்துல சொல்லுங்க, எப்படி நீங்க எப்படி போனீங்க, உங்களுக்கு நடக்கல, நீங்க பிரேயர் பண்ணுங்க, நீங்க எல்லா காரியத்தையும் ஆண்டவர் சமூகத்தை தேடும் போது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாரு. புருஷர்கள் எப்படி இருக்கணும்? மனைவி சொல்றது கொஞ்ச நாள் கேட்கணும். அதே மாதிரி மனைவிகளும் கொஞ்ச நாள் புருஷன் சொல்றது கேட்கணும், அம்மா அப்பா சொல்றத கேட்கணும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே ஒண்ணு புரிஞ்சுடுங்க, வீண் பேச்சுன்னா அடுத்தவங்க வாழ்க்கையில அழிக்கிறதுக்கான வார்த்தைகள். ஏனோ தானோ பேசுறது, யாராச்சும் ஒண்ணு பேசுனா 9 வார்த்தை பேசி விடுறது, அதெல்லாம் வீண். உங்களுக்கு என்ன உண்மையான காரியம் அதை மட்டும் தான் பேசணும். வசனத்தை நீங்க நோட் பண்ணி கீழ் பண்ணுவாங்க. சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு ஞானம் என்று பொய்யாய் பேர் பெற்று இருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கு விட்டு விலகு. நீங்க விட்டு விலகணும். ஒரு 4 பேர் கூட்டத்துல பாருங்க, மீன் வாங்க சில தெருவுக்கெல்லாம் போனீங்கன்னா மீன்காரரை சுத்தி நிப்பாங்க ஆள்கள். ஆனா அந்த மீன்காரர்கிட்ட வந்து அந்த தெருவுல உள்ள காரியங்களை பேசுவாங்க. அந்த மீன்காரர் இங்க பக்கத்து வீட்டு தெருவுல உள்ள எல்லா காரியங்களும் பேசுவாரு. இவங்களும் அதே மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் தேவையில்லை. நம்ம காரியம் என்ன, நம்ம குடும்ப காரியம் என்ன, நம்ம வீட்டுக்கு வரவங்கள்ட்ட என்ன பேசணும், எதை பேசக்கூடாது, குடும்பத்துல என்ன ஞானமா நடக்கணும், புருஷன் எப்படி நடக்கணும், மனைவி எப்படி நடக்கணும், எல்லாம் ஆண்டவர் சொல்லிருக்காரா? பைபிள்ல இருக்கா இல்லையா? இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஏகதேசம் தெரியும். தெரியாததை கற்றுக்கொள்ளுங்க. அவங்களுக்கு உங்கள்கிட்ட ஏதோ தெரிஞ்சதோ அதை தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தெரியாததை மற்றவங்களுக்கு இருந்து கற்றுக்கொள்ளுங்க.
அதை விட்டுட்டு வீணான காரியத்தை பேசி அவங்கள வந்து வேதனை உண்டாக்காதீங்க. சரியா? எப்படி? ஏன்னா இந்த நாட்கள் அநேக பேர் போன் கால் பண்ணி பேசுறாங்க, பாஸ்டர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சும்மாதான் இருந்து கடுகு மாதிரி உள்ள பிரச்சனையை ஊதி பெருசாக்கி வீண் வாக்குறது குடும்பத்துல பெரிய பிரச்சனை உண்டாக்கிட்டாங்க. பாருங்க, கல்யாணம் முடிஞ்சு 2 பிள்ளை 3 பிள்ளை இருக்கிறாங்க. ஆனா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி நிக்கிறாங்க, ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாங்க. ஏன்? புரிதல் கிடையாது. வீண் வார்த்தை வீட்டுல வந்தா அவங்க வீட்டு ஒர்க்கு வேற, வீடு லைஃப் வேற. தேவ பிள்ளைங்களே, வீட்டுல வந்தா அதே ஒர்க்க பேசிட்டு இருக்குது, வீணான பேச்சு. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, பழகுற ஜனங்கள் மத்தியில, ஃப்ரெண்டு கூட்டத்துல வீணாட்டு எல்லாரும் காமெடி பண்றோம்னு மற்றவங்களை வேதனைப்படுத்துற காமெடிகள் இருக்கும், தேவையெல்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க ஏசப்பா பிள்ளைங்க. ஏசப்பா பிள்ளைங்க இதெல்லாம் பிடிக்காது. ஏன்னா சொல்லுவாங்களே, ஐயோ அந்த ஒரு கூட்டத்தை பேசிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பழம், இதெல்லாம் நம்ம கூட்டத்துக்கு வராதுடா. ஏன்னா எல்லாரும் கெட்ட வார்த்தை போட்டா நம்ம கெட்ட வார்த்தை பேச மாட்டோம், எல்லாரும் பொய் சொன்னா நம்ம பொய் சொல்ல மாட்டோம், எல்லாரும் களவு செஞ்சா களவு செய்ய மாட்டோம்னு சொன்ன மாதிரி தப்பு பண்ணாதவங்க ஏசப்பா பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நாட்கள் நீங்க எப்படி பண்றீங்க? அவ்வளோ தப்பு பண்ணிட்டு நானும் ஒரு கிறிஸ்தவன்னு சொல்ல தகுதி இல்லை. நம்ம இன்னைக்கு ஏசப்பா பிள்ளையா நீங்க மாறினா, மாற ஆசைப்பட்டா என்ன செய்யணும்? அல்லேலூயா. வீண் வாதங்களுக்கு போகக்கூடாது, வீண் பேச்சுகளுக்கு இடம் போடக்கூடாது. அல்லேலூயா. அதனால இந்த ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? இந்த மாற்றம் உண்டாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் சபாமை துதிக்கிறோம் பரிசுத்த தகப்பனே. ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே, இந்த இடத்துல இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டு 1 தீமோத்தேயு 6:20 படி சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு என்று சொன்ன வார்த்தையின்படி விலக இந்த தேவ பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராகப்பா. இத்தனை ஆண்டுகள் என்னென்ன காரியங்களில் எல்லாம் இங்க விலகாம இருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் விலக ஆண்டவரே, சீர்கேடான பேச்சுகளை விட்டு விலக இவங்களுக்கு இரக்கம் செய்வீராகப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொன்ன இந்த வேத வசனத்தின்படி இந்த நாட்களை இத்தனை ஆண்டுகள் சீர்கேடாதான் இந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தா இந்த ஜனங்களுக்கு வாழ்க்கையில இந்த நாள்ல இருந்து என்னுடைய வாழ்க்கை ஒரு புது மாற்றம் உண்டாகணும்னு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு புது மாற்றத்தை விடுங்கப்பா. இனி இவர்கள் சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு, அந்த வீண் வாதங்களுக்கு மற்றவங்களை போல தெரியாதபடி ஆண்டவரே நான் ஏசப்பா பிள்ளை, நான் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு புதிய மனுஷனாக மனுஷியாக ஜீவிதம் பண்ண வாழ்க்கையை நடத்த உங்களை இறக்க செய்வீராக. இனி உங்க வாழ்க்கையில சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு இடம் கொடுக்காதபடி உங்களை காத்துக்கொள்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.